அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக பழங்காலத்து நாணயங்கள் என்று அறிந்திருப்போம். அவற்றில் சௌராஷ்டிரர்களின் பழங்காலத்து நாணயங்கள் இருக்கின்றனவா என்றால் ஆமாங்க, இருந்திருக்கின்றது. இந்த சௌராஷ்டிர நாணயங்கள் கிமு 500இலிருந்து கிமு 50, அதாவது 2500 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக வரலாற்று ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். இந்த சௌராஷ்டிரர்களின் பழங்காலத்து நாணயங்கள் சௌராஷ்டிர மகாஜனபத நாடு சூரசேன அரசர்களால் வெளியிடப்பட்டது. இந்த நாணயங்கள் செப்பு வெள்ளியால் செய்யப்பட்டு, அதாவது சதுரம், வட்டம், செவ்வக வடிவங்களில் இருந்தது. மேலும் இந்த சௌராஷ்டிர பழங்காலத்து நாணயங்களில் சிங்கம், ஸ்வஸ்திகா கோயில், அதாவது சோம்நாத் கோயில் போன்று உள்ளது. மீன், லட்சுமி போன்ற பெண் தெய்வம், சூரியன் போன்ற சித்திரங்கள் சேதமடைந்து உருக்குலைந்து காண கிடைக்கிறது. இந்த நாணயங்களில் பஞ்ச் குறியிடப்பட்ட நாணயம் என்றும் கார்ஷ்பனா என்றும் சௌராஷ்டிர தேசத்து நாணயங்களாக அறியப்படுகிறது. நன்றி, வணக்கம்.